Hello friends, welcome to Job Confirm Alert. இன்னைக்கு இந்து சமய அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் இந்து சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ட்ரஸ்டி அறங்காவலர், சரியா? மொத்தமாக வேரியஸ் காலியிடங்கள் இந்த வேலைக்கு இருக்கிறது. இந்த ப பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் நேரடியாக சென்று விண்ணப்பிக்க வேண்டும். வேலை செய்யும் இடம் திண்டுக்கல், தமிழ்நாடு. திண்டுக்கல் இந்து சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு விண்ணப்பம் தொடங்கும் நாள் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை, சரியா? தகுதியான நபர்கள் ரூ இருபதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை சம்பளம் கிடைக்கும். முழு விவரங்கள் இந்த பக்கத்தில் கீழே பகிரப்பட்டுள்ளன. டீட்டெயில்ஸ் பார்ப்போம் பாருங்கள். திண்டுக்கல் இந்து சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நிறுவனம் பாருங்கள், திண்டுக்கல் இந்து சமய அறநிலைத்துறை. பதவி பாருங்கள், ட்ரஸ்டி அறங்காவலர் பதவி. தகுதி வந்து எனி டிகிரி, சரியா? அடுத்து பார்ப்போம். காலியிடம் பாருங்கள், தோராயமாக எவ்வளோ இருக்குன்னு சொல்லலை, சரியா? சம்பளம் இருபதாயிரம் டு ஐம்பதாயிரம் மாதம், சரியா? வேலையிடம் திண்டுக்கல், தமிழ்நாடு. விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள், நேரடியாக சென்று தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, சரியா? தொடங்கும் நாள் ஜூன் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முடியும் நாள் பாருங்கள், ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சரியா? இது திண்டுக்கல் இந்து சமய அறநிலைத்துறை வேலைவாய்ப்பு கல்வி தகுதி என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். Hindu candidates must full fulfil in the rules, சரியா? செவன் ஏ இருபத்தஞ்சி ஏ இருபத்தி ஆறு அண்ட் நாற்பத்தி ஏழு இந்துக்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க, சரியா? அடுத்து காலி பணியிடங்கள் பார்ப்போம். ட்ரஸ்டி அறங்காவலர் வேரியஸ் காப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. டோட்டல் எவ்வளவுனாச்சும் தோராயமாக இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, சரியா? சம்பள விவரத்தை பாருங்க. பதவி சம்பள விகிதம் ட்ரஸ்டி அறங்காவலர் அஸ் the பெரும் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி சம்பளம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க, சரியா? வயது வரம்பு மினிமம் குறைஞ்சது இருபத்தஞ்சு வயசு ஆகிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறையை பாருங்க. ரிட்டன் எக்ஸாம், அடுத்து இன்டர்வியூ, சரியா? விண்ணப்ப கட்டணம் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு யார் யாருக்குமே எதுவும் ஃபீஸ் எதுவும் கிடையாது, சரியா? விண்ணப்பிக்கும் முறை பாருங்க. பின்வரும் முகவரியில் விண்ணப்பிப்ப படிவத்தை பெறவும், விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யவும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு நேரடியாக சென்று விண்ணப்பிக்க வேண்டும், சரியா? விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி என்னன்னு பார்ப்போம். Deputy Director Deputy Director Office, Hindu Religious and Charitable Endowments, plot number நாற்பத்தி ஒம்பது, எம்ஆர்எஸ் நகர், முல்லைப்பாடி வில்லேஜ், சீலப்பாடி போஸ்ட், திண்டுக்கல் ஆறு ரெண்டு நாலு ஜீரோ ஜீரோ அஞ்சு, சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட வாழ்த்துக்கள் நண்பர்களே.